அதை மிகவும் பவ்யமாக எடுத்து வந்து மன்னர் முன் வைத்தார். மன்னர், தெனாலிராமா, உன் காவியம் தயாராகிவிட்டதா என்று கேட்டார். ஆம் மன்னா, இதோ திலகாஷ்டம் மகிஷபந்தனம் எனும் மகா காவியம் என்றார் தெனாலி. கர்வப்பட்டார் எழுந்து, ம், பெயர் கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது. அதன் அர்த்தம் என்ன? அந்த காவியத்தில் என்ன சொல்ல வருகிறாய் என்று கேட்டார். thenaliraman பணிவுடன், புலவர் பெருமானே, நீங்கள்தான் இங்கிருக்கும் அனைவரிலும் பெரிய அறிஞர். இந்த காவியத்தின் தலைப்பின் பொருளை முதலில் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சரியாக சொல்லிவிட்டால் நான் உங்களிடம் தோற்றதை ஒப்புக்கொள்கிறேன். போட்டியே வேண்டாம் என்றார். இது புலவருக்கு மிகவும் சுலபமாக தோன்றியது. திலம் என்றால் எள் என்று தெரியும். கஷ்டம் என்றால் கட்டை, மகிஷம் என்றால் எருமை, பந்தனம் என்றால் கட்டுதல். ஆனால் இவற்றை இணைத்து பொருள் காண்பது அவருக்கு குழப்பமாக இருந்தது. எள்கட்டையால் எருமையை கட்டுவதா? இது என்ன ஆபத்தான பொருள்? இதில் ஏதோ ஆழ்ந்த தத்துவ பொருள் இருக்க வேண்டும் என்று நினைத்தார். அவர் பல்வேறு யோசித்தார். திலம் என்பது நெற்றியை குறிக்கலாம், மகிஷம் என்பது அறியாமையை குறிக்கலாம், பந்தனம் என்பது அதனை கட்டுப்படுத்துவதை குறிக்கலாம். இப்படியெல்லாம் யோசித்து பார்த்தும் அவரால் சரியான பொருத்தமான விளக்கத்தை கூற முடியவில்லை. சபையில் அமைதி நிலவியது.